அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பொறுமையின் சிகரமாக இங்கே அமர்ந்திருக்கும் பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய ஈவெண்ட் அடுத்தடுத்து இருக்கிறனால உங்களுடைய சிரமங்கள் எனக்கு உங்களுக்கு புரியுது. சரி, நிகழ்ச்சி ஆரம்பிச்சது நேரம் தாமதம் அப்படிங்கிறனால என்னுடைய நண்பன் லெனின் சார்பாக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துக்கும் நீங்கள் இந்த முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுதான் உண்மை. யார் போட்ட கோடு ஓங்கி ஒரே ஒரு போடா போட்டிருக்காப்புல என் நண்பன். அதாவது இன்னைக்கு நேற்று இல்லை, சூரியன் சட்டக்கல்லூரி அப்படிங்கிற ஒரு படத்தில் அறிமுகமானோம், நண்பராக அன்னிருந்து தொடர்ந்துட்டோம். அந்த படத்தில் நடிச்சதுக்கப்புறம் சூரியன் சட்டக்கல்லூரின்னு சொன்னதுனாலே அதை நடித்து வந்த நண்பர் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா சட்டக்கல்லூரி பயின்று வக்கீலாகவும் ஆகிட்டார். இவ்வளோ நேரம் அவருக்கு பேசுனதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஏன்னா சட்டம் தெரிஞ்சவங்க எப்படி பேசுவாங்க உங்களுக்கு தெரியாதா? அதனால என் நண்பன் கொஞ்சம் சத்தமாகவும் பேசியிருக்காரு. அது ஏன்னா இது அவருடைய மேடை, அதனால அந்த உரிமையை எடுத்து பேசியிருக்காரு. வேற ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டு பிள்ளை, முதல் மாணவன், முதல் தவறு, முதல் விஷயம் எல்லாமே மன்னிக்கப்படும் அப்படிங்கிறனால நீங்கள் அந்த மன்னிப்பை அவருக்கு வழங்கலாம். காரணம் அவருடைய முதல் படம் இது, சாதாரண விஷயம் கிடையாது. இது யார் போட்ட கோடு, யார் போட்ட கோடு ஆரம்பிச்சு அடுத்து, ஆனால் பெரிய கோடு, நீண்ட கோடு ஆரம்பித்து ஒரு 4-5 வருஷமாக இழுத்துட்டு வந்த கோடு இது இங்கே வந்து நிற்கிது. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அதாவது இன்றைக்கி எல்லாருமே வந்து சாதியை வச்சு படம் பண்ணினா பெரியதாயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்த பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஆல்ரெடியே ஒரு 2 பேர் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக வரவங்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க பின்னாடி. பட் இவர் ஒரு வாட்டி பேசிருக்கும்போது நான் சொன்னால் எங்கேயோ பார்த்துட்டு, நண்பா சாதிங்கிறது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இல்லை நண்பா சாதிங்கிறது ஜட்டி மாதிரி போட்டுக்கலாம், ஆனால் வெளியே காட்டக்கூடாது. அது நான் என்ன அப்படிலாம் பப்ளிக்கெல்லாம் சொல்லிடக்கூடாது நண்பா, ஒன்று சொல்லலாம், அதை டீசெண்டாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன் என் நண்பன்கிட்ட. என்ன அப்படின்னு கேட்டார். சாதியையும் பிளாஸ்டிக்கையும் அழிக்க முடியாது, ஆனால் பயன்படுத்துவதை தவிர்த்துக்கலாம். கரெக்டா இல்லையா? ஸோ அந்த மாதிரி தவிர்த்துக்கலாம் என்பதை ரொம்ப சத்தமாக ஒரு கோடு போட்டு இந்த யாரு போட்ட கோடுல சொல்லியிருக்காரு. உண்மையிலே கதாநாயகன் முதல் படத்துலேயே அவர் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் வழங்கியிருக்காங்க. அதில் பூந்து விளையாடிருக்காரு. உங்களெல்லாம் வந்து முதல் படம்னு யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க சார். அதுக்கு தனி தைரியத்தை எங்கள் ஹீரோயின் மெகாலி அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க ஒத்துழைப்பு இல்லைன்னா அதெல்லாம் செய்ய முடியாது, வேற விஷயம். நண்பன் ஒரு கவிஞனாகவும் இதில் அறிமுகமாக இருக்காப்புல. இந்த நிகழ்ச்சியின் அரசன், முடிசூடா மன்னன், இசை அரசன் அண்ணன் கவி சக்கரவர்த்தி, என்னுடைய அண்ணன். இன்னும் ரெண்டு இசையமைப்பாளர் வந்ததுனால கொஞ்சம் இதாயிருச்சு. சௌந்தர்யன் அவர்கள் அவங்க மிகப்பெரிய ஃபேன், நிறைய பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தா டைம் இல்லை அப்படிங்கிறனால நான் சொல்லிடுறேன். இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகனே அவர் தான். ஸோ அவருக்காக உங்க ஒரு கரவொலியை எழுப்பிடுங்க. ஏன்னா அவர் திடீர்னு தேசிய கீதம் பாடிட்டாருன்னு சொல்லி இதை கண்டென்ட்டாக எடுத்து போட்டு இது பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஸ்டீவன் ஹாக்கின்ஸ்னு ஒருத்தர் இருந்தார். 2020க்கு அப்புறம் பிரபலங்கள்னு யாருமே இருக்க மாட்டாங்க, 7 நிமிஷத்துக்கு ஒரு பிரபலம் உருவாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு போனாராமா. இப்போ ஒரே ஒரு டயலாக்கை பேசி பெரிய ஆளாயிடுறாங்க. ஒரே ஒரு அது எந்த பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ கூட சமீபத்தில் எங்கள் அண்ணன் கார்த்திக்னு ஒரு ரிப்போர்ட்டர் கூட பயங்கர ஃபேமஸ் ஆனார் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு. அந்த மாதிரி யார் வேணா இப்போ பிரபலமாகலாம். ஏன்னா எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு. ஃபோன் வச்சுங்க, யாருக்குமே ஃபோனுக்கு மட்டும் ஓனர் இல்லை, தனித்தனியாக ஒரு சேனலுக்கு ஓனராக இருக்காங்க. அதனால அதனால எல்லாத்தையும் பார்த்து பேச வேண்டியிருக்குது. கொட்டாய் விட்டால் கூட கண்டென்ட் பிடிச்சிருவாங்க, அதனால பார்த்துக்கோங்க. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஒளிப்பதிவாக இருக்கட்டும் சரி, லட்டு மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு அப்படி ஒரு ஜான் சார் வந்து ஒரு லொக்கேஷன் காட்டியிருக்காரு. Master Radhika master, Deena master, Rajiv அப்படிங்கிற என் நண்பன், அதாவது பிந்து கோஸ் அம்மாவுடைய மகன், அவரும் இந்த படத்தில் சாங் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த யாரு போட்ட கோடு என் நண்பன் லெனினுடைய முதல் படம் மட்டுமல்ல, இது ஒரு ஆரம்பம். இந்த கோடு தொடர்ந்து ஒரு ஒரு 50-100 படங்களுக்கு தொடர்ந்து லென்த்தாக போகணும்னு கேட்டுக்கிட்டு உங்களை எல்லாருமே பொறுமையை காத்தவங்க எல்லாத்தையுமே அன்று நன்றி வணக்கத்தையும் தெரிவிச்சுக்க முன்னால் எங்கள் அன்பு மாஸ்டர் மிரட்டல் செல்வன் அவர்கள் வந்து உண்மையிலேயே மிரட்டல் தான். அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் டூப் போட்டுருக்காரு ஒருத்தருக்கு, அவர் இன்னைக்கு பெரிய கட்சி தலைவராட்டாரு. விஜய் அவருடைய டூப் தான் அவர். ஆனால் சினிமாவில் எப்பவுமே ஒரிஜினலாக பண்ணுறவங்களுக்கு பேரு டூப்பு, அப்படி ஆக்டிங் பண்ணுறவங்களுக்கு வந்து ரியல் ஸ்டார் அப்படின்னு சொல்லிடுவோம். பட் அண்ணன் வந்து எப்பவுமே ஒரிஜினல் தான், கலக்குவார். ஸோ இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு எல்லா சார்பும் கேட்டுக்கிறேன். நேரமின்மை மன்னிக்கணும், சாரி பேசிட்டு ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம். Thank you so much.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். மேடையில் வந்திருக்கும் ஜாம்பவான்கள் அண்ணா, உங்களோட அசிஸ்டண்ட்டு படம் தான் ஃபஸ்ட்டு படம். நான் மாஸ்டர் ஆனது ஆதிராஜா என்னை மாஸ்டர் ஆக்கணும். 90 படம் பண்ணியிருக்கேன். இந்த படத்தோட கதாநாயகன் சௌந்தரியன் சார் தான் வந்து இந்த படத்துக்கு போன படம் வந்து கிஷோரை வச்சு ஒரு ஆக்ஷன் படம் பண்ணோம். அதுக்கு இசையமைப்பாளர் அண்ணன் தான் பண்ணார், சௌந்தரியன் சார். அவர் மூலியமாக தான் லெனின் சாருக்கு ஃபோனை போட்டு எனக்கு ஒரு கால் பண்ணி பேசினாங்க. ஒரு ஃபைட்டு எடுக்கணும் அப்படின்ட்டு. கதைக்குள்ளே 2 சிங்கம் வச்சு நான் ஒரு ஃபைட்டு எடுத்திருக்கேன் இந்த படத்தில். எனக்கு பிடிச்ச சிங்கம் பிரபாகரன் சார், அவரும் லெனின் சாரும். சாதாரண நினச்சிக்காதீங்க, அவருக்குள்ள அவ்வளோ வலிகள் இருக்குது. அதை தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. நீங்கள் யாரும் வந்து தப்பாக எதுவும் நினைக்காதீங்க. அவரோட வலிகளை சொல்லி அது ஒரு ஆதங்கமாக இருக்கார். விரைவில் நானும் அவரும் ஒரு படம் பண்ண போகிறோம். லெனின் சாரும் நானும் 2 கதாநாயகர்களாக பண்ண போகிறோம். நான் அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ராவான சப்ஜெக்ட், ஒரு வடச்சென்னை மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். விரைவில் உங்களுக்கு அறிவிக்கப்படும் இந்த படம். மேலும் இல்லை, ஜான்சன் கேமராமேன் வந்து நல்ல ஒளிப்பதிவு வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. இங்கே வந்திருக்கோம் எடிட்ரு எல்லாருக்கும் சொல்கிறேன், காதல் சுகுமார் என்னோட நண்பர், காதல் சுகுமார் சார். இங்கே வந்திருக்கோம் எல்லாருமே என்னோட நண்பர்கள் தான். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த படம் மேலும் மேலும் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு துஹின் சேகுவாரன் பேர் வச்சது எங்கள் வடமலை தாத்தா. நான் போகிற இடத்துல சின்ன வயசுலேருந்தே துஹின் சேகுவாரனா, ஏ ஷேகுவாராவா ஷேகுவாராவான்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. நான் ஷேகுவாரோட ஃபேன்டா ஃபேன்டான்னு சொன்னோடனே எனக்கும் ஷேகுவாரா யாரா அது ஷேகுவாரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய புக்ஸ் வாங்கி படித்தேன். அதில் இருக்கிற ஒரு சில கொள்கைகள்லாம் யார் போட்ட கோடு படத்தில் சிங்க் ஆச்சு. அதனால எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதாவது எப்படின்னா, உலகத்தில் அநீதியை கண்டு கோபம் வெறுப்பும் கொண்டு நீ கருவுரிமையாய் ஆனால் நீயும் என் தோழனே அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அதே மாதிரி தான் ஃபோர்ஸ்ஃபுல்லான டைலாக் இருக்கும்போது எனக்கும் கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கான ஈஸியாக இருந்தது. இப்போது அது போல் எனக்கு எங்கெல்லாம் அநீதியை கண்டு நிறைய இதுவாக இருக்குதோ அந்த இடத்துல நானும் போய் எனக்கு நிறைய பேசணும்னு சொல்லி ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. இப்போ நான் இங்கே வந்து பேசுறது கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடக்கப்பட்டவர்களின் குரல்கள் கேட்கும் இடத்தெல்லாம் என் கால்கள் படத்தின் மூலமாக பயணிக்கும் என்று சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். Thank you.
ஒரே நிமிஷம் தான், சாரி. ஆக்சுவலாக வந்துட்டு இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த படம் வந்துட்டு என்னங்கிறது வந்துட்டு அதோட ரிலீஸ் அப்போ வந்துட்டு பேசும். ஸோ அதுதான் எங்களுக்கு வந்துட்டு பெருமையே. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இயக்குனர், இங்கே மேடையில் இருக்கிற எல்லாத்துக்குமே நான் வணக்கம் அண்ட் நன்றி. நன்றிங்க.